ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்மலாபம் கூடும். நம் பெருமான் உபதேச வினா என்ற தலைப்பில் 11வது கன்னியில் தத்துவத்துக்கு அப்புறம் தானாம் பொதுவில் சத்தாம் திருநடம் நான் காணல் வேண்டும், கொத்தரு வித்தையை குறிப்பாயோ தோழி, குறியாது உலகில் வெறுப்பாயோ தோழி என இக்கன்னியை பதிவு செய்கின்றார். உரைநடை பகுதி 390வது பக்கம் 56வது தலைப்பில் தத்துவம். தத்துவம் என்பது தத்து ப்ளஸ் துவம் தத்துவம். தத் என்பது அது, அது என்பது சிவம். அதனை அகவலில் அதுவினுள் அதுவாய் அதுவே அதுவாய் பொதுவினில் நடிக்கும் பூரண பொருளே என்பார். அது என்பது சிவம். உரைநடை பகுதி 353ஆம் பக்கம் 8 சிருஷ்டி நியாயம் என்ற தலைப்பில் ஆகாசம் அனாதி, அதுபோல் ஆகாசத்திற்கு காரணமான கடவுள் அனாதி, சிகரம் அருட்பெரும் ஜோதி, தனி சிவம், பேரறிவு. அனாதியாகிய ஆகாசத்தில் காற்றும் அனாதி, வகரம் தடையற்ற இயக்கமாகிய பேராற்றல், தனி சக்தி. இதனை அகவலில் அகரமும் உகரமும் அழியா சிகரமும் வகரமும் ஆகிய வாய்மை மந்திரமே என்கின்றார். வாய்மை எது எனில், வாய்மை எனப்படுவது யாதெனில் யாதொன்றும் தீமை இல்லாத சொல் என தேவர் வாக்கிற்கு இணங்க நம் குருநாதர் உண்மை கடவுளால் வருவிக்க உற்று எல்லா உயிரும் இன்பமாக வாழ அன்னவிரயம் செய்து ஆன்மா உயிருணர்வு பெற்று அருள் அரிய தத்துவ விளக்கமாகிய பேரொளியாகிய சிகரமும் பேராற்றலாகிய வகரமும் தன்னுள் எவ்வாறு காரியப்படுகிறது என கடவுளை அறிய ஆண்மை அறிவு கொண்டு அறிய வேண்டும் என உறுதி கூறி, இந்த ஆன்ம அறிவு உள்ள இடம் கண், கண்ணிற்கு உரிய கண்ணோட்டம் பெற்று கல்லாய மனம் கரைய பக்தியாகி ஜீவகாருண்யம் செய்து அன்பு விருத்தியாகி அருளாக மாற்றக்கூடிய இயற்கை உண்மை கடவுள் திருவாய் திருமலர்ந்த திருவார்த்தை தான் மகா மந்திரம். அருட்பெரும் ஜோதி சிகரம், அதாவது கடவுள் ஒளி. அருட்பெருஞ்சோதி அகரம் ஆன்ம ஒளி. தனிப்பெரும் கருணை வகரம் பேராற்றல். அருட்பெரும் ஜோதி பரமாகாசத்தில் உள்ள சிகரமும் அகரமும் சிதாகாசத்தில் உள்ள அகரமும் உகரமும் ஆகிய இது இரண்டும் நம்முள் புருவ மத்தியில் கலப்பது. மகாமந்திரம் என்பது சொல்வது அல்ல, இது செயல்படுவது. பேருபதேசத்தில் ஐயா எனது மெய்யறிவின் கண் அனுபவித்து எழுந்த, அதாவது ஜிவகாருண்யத்தால் உயிருணர்வு பெற்று அருளுணர்வு கூடி எனக்கு இறை அக அனுபவமாகி எழுந்த உண்மை அறிவு, ஆன்மாவின் இயற்கை குணம் தயவு. அந்த அறிவு எங்கே கருணை இயற்கையில் உள்ளதோ அங்கே விளங்கிய அருட்பெரும் சிவமே எனவும், யாரே எனினும் இறங்குகின்றார்க்கு சீரை அளிக்கும் சிதம்பர சிவமே எனவும் உறுதி செய்து உகரமாகிய காற்றின் இயக்கத்தை எண்ணுவது மனம், எண்ணத்தை செயலாக்குவது மனம். இந்த மனத்தை எவ்வித ஆதாரமில்லாத ஏழை, அதாவது உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடமில்லாது அறம் அன்றும் இன்றும் விரும்பாத காரணத்தால் இன்று அவர் பசியால் துன்பப்படுகிறார். ஆனால் அவருக்கு உள்ளும் உயிருள் யாம் எம்முள் உயிராக இயற்கை உண்மை கடவுளாகிய நான் ஆன்ம அணு ஒளிக்குள் ஒளியாக பொதுவாக இருக்கின்றேன் என்பதை நீ உணர்ந்து உன் ஆன்ம அறிவு விளங்கி பசி தீர்த்தலாகிய பரோபகாரச் செயலாகிய ஜிவகாருண்யம் எனும் நீ செய்ய செய்ய உனக்கு ஆற்றல் எனும் சக்தி கூடுகிறது. சக்தி கூட கூட உடல் நிலையாமை பொருள் நிலையாமை உணர்ந்து தவமாகிய ஜீவகாருண்யம் செய்ய செய்ய மெய்யான உடலில் உள்ள மெய்யான இறைவனை காண காலமுள்ள வரை பாடுபட பாடுபட ஆற்றல் பேராற்றலாகி மாறி உரைமனம் கடந்து விருப்பு வெறுப்பு அற்ற நிலையில் சார் உலக வாதனை தவிர்த்தவர் உள்ளகத்தே சத்தியமாய் அமர்ந்தருள்வார் உத்தம சர்க்குரு. ஆக ஆன்ம அறிவு பரவி உள்ள இந்த உடலில் ஆன்ம அறிவை கொண்டு அறிந்து ஜீவதயவு புரிந்து சிறிய தயவு பெரிய தயவாகி ஆற்றல் பேராற்றலாகி உகரமாகிய மனம் வகரமாகிய பேராற்றலாகி நிற்கின்ற பொழுது எனது மெய்யறிவின் கண் அனுபவித்து எழுந்த உண்மை அறிவு அனுபவ ஆனந்த இன்பத்தை, அதாவது பேருபதேசத்தில் கொடுக்கிறார். உகரமாகிய மனதின் செயல்பாடு ஆற்றலாகி இந்த ஆற்றல் ஆன்ம அறிவுடன் கூட உலகறிவு கடந்து அருளறிவு பெற்று உயிர் உணர்வு பெற்று தத்துவமாகிய வெளிச்ச இயக்கமும் சப்த இயக்கமும் கடந்து அருள் உணர்வு பெற்று இந்த அருள் உணர்வுடன் இறை உணர்வு தானே வந்து கலந்தால் ஆன்மாவாகிய அகரத்தில் கலந்தால் பேரின்பம். அகரமும் உகரமும் ஜீவகாருண்யம் செய்து ஆற்றல் பேராற்றலாகி அழியா சிகரமாகிய கடவுள் நிலை அருள் அதை அறிந்த அம்மயமாகி உகரமாகிய பேராற்றல் பெற்று உண்மை செயல்பாடுதான் மகா மந்திரம். நீங்கள் எல்லோரும் ஐயம் திரிவு மயக்கமின்றி அடைய என்னுள்ளே எழுந்து பொங்கிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை பற்றி குறிப்பித்தேன், குறிப்பிக்கின்றேன், குறிப்பிப்பேன். நமது ஆண்டவர் கட்டளை யாதெனில் நமக்கு முன்சாதனம் கருணை என தெளிவாக பதிவு செய்கின்றார். மேலும் இப்போது ஆண்டவர் என்னை ஏறா நிலைமையில் ஏற்றியிருக்கின்றார், எல்லாவற்றையும் விட்டுவிட்டதால் வந்த லாபம் இது எனவும், இயற்கை உண்மை கடவுள் தெரிவித்த உண்மை பெருநெறி ஒழுக்கம் யாதெனில் கருணையும் சிவமும் பொருளென காணும் காட்சி பெறுக என்றதுதான். என்னை ஏறா நிலைமிசை ஏற்றியது யாதெனில் தயவு. தயவு எனும் கருணைதான் தூக்கிவிட்டது. அந்த தயவுக்கு ஒருமை வர வேண்டும். அந்த ஒருமை என்பது ஆன்மநேயம் இருந்தால் தயவு வரும். தயவு வந்தால் பெரிய நிலைமேல் ஏறலாம். இப்போது என்னுடைய அறிவு அண்டாண்டங்களுக்கு அப்பாலும் கடந்திருக்கிறது. அது அந்த ஒருமையினால்தான் வந்தது என்கின்றாரே. அப்படி என்றால் 36 தத்துவத்தால் வந்ததாக இங்கு குறிப்பிடப்படவில்லை. தத்துவத்துக்கு அப்புறம் மனம் செயல்பட காற்றின் இயக்கமாகிய உகரம் ஆற்றல் பெற்று அகரமாகிய ஆன்ம ஒளியுடன் மகர மெய்யான உடலில் நாதமாகிய மனதின் செயல்பாடு ஆ தோன்றும் நிலை, உ குவியும் நிலை, இம் முடிவு நிலை. ஆக ஓம் என்னும் நாதமாகிய மனதின் செயல்பாட்டால் ஆன்ம அணு ஒளியாகிய அறிவுடன் கூட தத்துவத்துக்கு, அதாவது சிவத்தின் தன்மைக்கு அப்பாற்பட்ட தானாம் ஆன்ம ஒளியுடன் அருள் ஒளி கலந்தால் பொதுவில் சத்தாம் எனும் அழியாத கடவுள் நிலையறிந்து அம்மயமாகலாம். புறமாகிய மனம் ஒரு கொத்து என்றால் பல கூடியது. மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் செயல்பட மனசாட்சி தனித்து நின்று பார்க்கும், செயல்படாது. ஆனால் குறிப்பு கடவுள் நிலையறிந்து அம்மயமாகணும். அதற்கு வழி ஜீவகாருண்யம் வித்தை. இது மனது வெல்லக்கூடிய கலை. இது அறிவு விளங்கிய ஜீவர்களுக்கெல்லாம் ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடாக்கி கடவுள் காட்டிய பாதை எனவும் கடவுளை அடையும் பாதை எனவும் ஆன்ம அறிவை கொண்டே அறிய வேண்டும். ஆக ஆன்ம அறிவை கொண்டு நாம் அறிய காலம் அல்லவரை தினசரி தடைபடாது ஜீவகாருண்யம் செய்ய செய்ய மனதுடன் கூடிய எல்லா தீமைகளும் அறுபடும். அப்படி செய்யவில்லையானால் உலகத்தில் எல்லா தீமைகளையும் பற்றி மரணத்தை தழுவாயோ மனமே என கேள்வி எழுப்புகிறார் நம் ஐயா. ஆக அவர் கூறியபடி நடந்தால் நாம் வெற்றி அடையலாம். ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.